வணக்கம், வாழ்க வளமுடன். குரு சனி சேர்க்கை நம்ம பன்னெண்டு கட்டத்துல எந்த கட்டத்துல இருந்தாலும் நமக்கு நடக்கக்கூடிய நல்லது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு சனி சேர்க்கை இருந்தால் நல்ல உதவி கிடைக்கும். நமது வயது மூத்தவர்களால், அதாவது உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல சித்தப்பா என்று சொல்லக்கூடிய உறவுகள், சின்னம்மா சித்தப்பான்னு சொல்லக்கூடிய உறவுகள்னால நமக்கு ஒரு பலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நமக்கு படிப்பில் முன்னேற்றம் வரும் வாய்ப்பு இருக்கிறது. படித்த தொழில்கள் செய்து முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாம் என்ன படிப்பு படிச்சோமோ அந்த தொழில் செய்து முன்னேறக்கூடிய வாய்ப்பு வரும். குரு சனி சேர்க்கை. இந்த குரு சனி சேர்க்கைங்கிறதா, குருங்கிறது நம்ம வந்து அளவு கடந்த பணம்னு சொல்றோம், சனிங்கிறவர் தான் ஈஸ்வரங்கிறோம். அப்போ குரு சனீஸ்வரன் சேர்ந்தால் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பும், அவர்கள் வீட்டில் இந்த பணம் சம்பந்தப்பட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது தனபாக்கியம், தனுஷ்கோடி, கோடீஸ்வரர், ஐஸ்வர்யா, லக்ஷ்மி, ஸ்ரீதேவி, ஸ்ரீ, இந்த மாதிரி பேர் எல்லாமே வந்து இந்த குரு சனி சேர்க்கை இருந்தா அந்த வீட்டில் வரும். அப்போ நமக்கு இந்த குரு சனி சேர்க்கை இருந்தால் வரக்கூடிய பாதிப்பு என்னன்னு கேட்டா, நண்பர்களால் ஏமாற்றம் வரும், ஏதாவது பெரும் பணம் இழப்பு வரும், நம்ம ஏதாவது ஒரு பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், நம்பிக்கை துரோகம் நடக்கும், நண்பர்களாலோ நம்மளுடைய உறவினர்களால் நம்பிக்கை துரோகம் நடக்கும். அதே போல நம்ம தொழில் மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது முதல் தொழில், இரண்டாம் தொழில், மூன்றாவது தொழில், இரண்டு தொழில்கள் நம்மை வந்து விலக்கி வைக்கும். அதனால நஷ்டம் விஷ சம்பவங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும். மூன்றாவது தொழில் நம்ம ஜெயித்து வரக்கூடிய சக்தி இருக்கும். அதே மாதிரி இந்த குரு சனி சேர்க்கை இருந்தா நமக்கு உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் வெற்றி கிடைக்கும், மருந்து சம்பந்தப்பட்ட தொழில்களில் வெற்றி கிடைக்கும். அதே மார்க்கெட்டிங் நிர்வாகத்துல துறையில மார்க்கெட்டிங் துறை, அரசியல் பயணம், அரசியல் துறையில் இருக்கிறவங்க இருப்பாங்க, அரசியல் பயணத்துல வெற்றி பெறவங்க இருப்பாங்க, பதவியில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. குரு சனி சேர்க்கை. அதே மாதிரி கோவில்ல ஒரு உயர்நிலை அமைப்புல இருப்பாங்க, ஆன்மீக காரியத்துல, ஆன்மீக பேச்சுல, இதுல எல்லாம் ஒரு உயர்நிலை அமைப்புல இருப்பாங்க. அப்போ இந்த குரு சனி சேர்க்கைக்கு இவ்வளவு நல்லது இருக்கு, இவ்வளவு கெட்டது இருக்கு. அப்போ இது எந்த அளவு நமக்கு நல்லது நடக்கும், எந்த அளவு நமக்கு கெட்டது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய சுயஜாதக பிரகாரம் பரிசோதிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுக்கணும், பரிகாரம் எடுக்கணும். இப்போ பொதுவா இந்த குரு சனி சேர்க்கை அப்படின்னா மூத்தவர்களுக்கும் குருமார்களுக்கும் மரியாதை செய்வது, குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற நன்மையை செய்வது, இதெல்லாமே வந்து பொது பரிகாரமா நாம தாந்திரிகமா எடுத்துக்கலாம். அப்போ குரு சனி சேர்க்கைக்கு நல்லதும் கெட்டதும் இணைந்து எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.